யூகேயினுடைய பல இடங்கள்ல மாபெரும் அனர்த்தம் நடந்து கொண்டிருக்கு. கடந்த சில நாட்களாகவே இந்த வெள்ளப்பெருக்கு நடந்து கொண்டிருக்கிற அதே நேரத்துல எதிர்வு கூறப்பட்டது போல பனிப்பொழிவு அதிகரித்திருந்ததும் பேர்ட் புயல் அப்படின்ற ஒரு புயலும் தாக்க தொடங்கி இருக்கிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரின் போது பிரித்தானியாவினுடைய நிலை சார்ந்த ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கிறது. இதன் காரணமாக ரஷ்யாவினுடைய எதிரியாக பிரித்தானியா மாறியிருக்கிறது. யூகே முழுவதும் கண்டெடுக்கப்படுகின்ற மர்ம பொருட்கள் தொடர்பான பல சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள், செய்திகள் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. யூகேயினுடைய பல இடங்கள்லையும் வெள்ளப்பெருக்கு மிக பெரிய அளவுல ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் உயிரிழக்கிறாங்க. ஒரு பக்கம் பலர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்படுறாங்க. புயல் பல மைல் வேகத்துல வீசுவதாகவும் வெள்ளப்பெருக்கு எல்லையை கடந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது அதிகமாக பாதிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு சொன்னா சவுத் வேல்ஸ் பகுதி. சவுத் வேல்ஸில் வெள்ள பாதிப்பு காரணமாக நேற்றைய தினம் வரையில மூன்று பேர் உயிரிழந்திருந்ததாக அறிவிக்கப்பட்டது. இன்று காலை இன்னும் ஒருவர் நாயுடன் வாக்கிங் சென்றவர் காணவில்லை அப்படின்னு சொல்லி தேடுதல் நடவடிக்கைகள்ல போலீசார் ஈடுபட்டிருந்தாங்க. இதன் போது எழுபத்தைந்து வயதான நபர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது போன்ற பல சடலங்கள் மீட்கப்படலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் போலீசார் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெள்ள அனர்த்தம் அபாய சமிக்ஞைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. யூகே முழுவதும் இந்த பேர்ட் புயலினுடைய தாக்கம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமானிக்கப்படுகிறது. அதே நேரம் வேல்ஸ் பகுதிகளிலையும் சரி வட பகுதிகளிலையும் பாடசாலைகளுக்கு விடுமுறை விடுப்பது தொடர்பான ஆலோசனைகளையும் இப்போது அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்கள், அவர்களுக்கான உதவிகள் அனைத்தையும் வழங்குவதற்காக உடனடியாக தயார் நிலையில் பல நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் ஈடுபட இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இதே நேரம் பல இடங்கள்ல மின்வெட்டு இருந்ததாகவும் மூன்று லட்சத்து இருபத்தையாயிரம் வீடுகள் மின் தடையினால பாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடுகளுக்கான மின் வழங்கலை மீண்டும் துரித கதியில ஆரம்பித்திருந்தோம் அப்படின்ற ஒரு தகவலையும் வழங்குகிறார்கள். அதே நேரம் பிரித்தானியா முழுவதும் மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கிறது. காற்று மணித்தியாலத்திற்கு எழுபத்தைந்து தொடக்கம் எண்பது மைல் வேகத்தில் வீசுகிறது அப்படின்ற ஒரு தகவல் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வீதிகளில் மரமுறிவுகள், வாகனங்கள் சறுக்குவது அல்லது கண்டெய்னர்கள் தடம் புரள்வது போன்ற பல சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாகன விபத்துகளை பொறுத்தவரையில கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரங்கள்ல யூகேனுடைய முக்கியமான பல வீதிகள்ல வாகன விபத்துகள் நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது.
வாகன சாரதிகள் உங்களுடைய டயர்களை சரிவர வைத்துக் கொள்ளுங்கள், டயருடைய டெப்த்தை சரியாக பார்த்துக் கொள்ளுங்கள். விபத்துகள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த டயர்னுடைய அளவீடுகள்ல இருக்கிற பிரச்சனை தான் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் ராக் நிறுவனம் வழங்குகிறது. தொழிலாளர்கள் மற்றும் பென்ஷன் நிறுவனத்துக்கான அமைச்சர் லிஸ் கெண்டால் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் வேலை எடுப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை அப்படின்ற ஒரு தகவலை அவங்க வெளியிடுறாங்க. ஆர்வம் காட்டாத இளைஞர்கள் வேலை இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படும் பெனிஃபிட்களை எடுப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய பெனிஃபிட்கள் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை இவங்க பகிர்ந்து கொள்றாங்க. கடந்த காலங்களுடைய தரவுகள், புள்ளி விவரங்களை எடுத்து பார்க்கும்போது நிறைய இளைஞர்கள் அவர்களுக்கு பல வாய்ப்புகள் அளிக்கப்பட்ட போதும் அந்த வாய்ப்புகளை நிராகரிக்கிறதாகவும் வேலைக்கு போறதுக்கான ஆர்வத்தை இவர்கள் காட்டாமல் அரசாங்கத்தினுடைய பணத்தில் வாழ்வதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதற்கான சரியான ஒரு தீர்வையும் ஒரு சரியான முடிவையும் எடுப்பதற்காக அரசாங்கம் பல விடயங்களில் கலந்தாலோசித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க வெளியிடுறாங்க. யூகேனுடைய ஸ்ட்ராம் ஷேடோ மற்றும் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ரஷ்யா அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் தங்களுடைய அதிருப்தியை வெளியிட்டிருந்தது. உக்ரைனுடன் சேர்ந்து ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துவது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விடயம் அப்படின்றத சுட்டிக்காட்டிய அதே வேளையில இதற்கு தகுந்த பதிலடியை யூகேக்கு ரஷ்யா வழங்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு இப்போது பிரித்தானியாவில் பாரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே பிரித்தானியாவினுடைய பாதுகாப்புத்துறை ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துவோம் அல்லது எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அதற்கான பதிலடியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்காவினுடைய உதவி இருந்தாலும் கூட ரஷ்யா பிரித்தானியா மீது மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் பரப்பப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக யூகே மீது ஒரு சைபர் வாரை ரஷ்யா அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்படுகிறது. இந்த சைபர் வார் அப்படின்னும் போது அது மிகப்பெரிய தாக்கத்தை யூகேல ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா யூகே பெரும்பாலும் இந்த டெக்னாலஜியை நம்பி வாழ்கிற ஒரு நாடு. என்ஹெச்எஸ்ல இருந்து ரயில்வேல இருந்து எஜுகேஷன் வரைக்கும் அத்தனையுமே தரவுகளாக சேமித்து வைத்து கணனிமயப்படுத்திய ஒரு நாடு யூகே அப்படின்றதுனால ஒரு சைபர் வார் வரும்போது, ஏதாவது ஒரு வைரஸ் வரும்போதோ அல்லது கணனிகளுக்கும் தரவுகளுக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போது அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக யூகேல வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னால யூஸ்டன் ரயில்வே நிலையத்துல தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட போகிறது அப்படின்ற ஒரு அனனிமஸான மெசேஜ் வந்திருந்தது. இதற்கு பின்னால இருக்கிற ஹேக்கிங் குழு ரஷ்யாவை சேர்ந்த ஒரு குழு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இது மாத்திரம் இல்லாம என்ஹெச்எஸ் பொறுத்தவரையில என்ஹெச்எஸ்ல பாதிக்கப்பட்ட மக்கள், பேஷண்ட்ஸ் அவங்களுடைய சர்ஜரிகள் ரீஷெடியூல் செய்யப்பட்டது அப்படின்ற பொய்யான மெசேஜ்களும் இந்த ஹேக்கர்ஸ்களால பரப்பப்பட்டு வந்தது. இதற்கு பின்னாலேயும் ரஷ்யா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நேரங்கள்ல பெரிதாக அனுமானிக்கப்பட்டது.
இது தொடருமாக இருந்தால் ரஷ்யாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில ஒரு விரிசல் ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது போர் மாதிரி நடக்காவிட்டாலும் கூட சைபர் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை எக்ஸ்பர்ட்ஸ் மத்தியில நிலவுகிறது. பாதுகாப்பில் ஏராளமான பிரச்சனைகளை லண்டன் நகரம் சந்தித்து வருகிறது. வெஸ்ட்மினிஸ்டர் பாலத்தில் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகிய சம்பவம் நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டது. காலை பத்து முப்பது மணி அளவுல மூன்று பேர் சேர்ந்து ஒருவரை தாக்கி அவரை சனமான ஒரு இடத்துல, நிறைய மக்கள் வந்து போற ஒரு இடத்துல கத்திக்குத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். கத்திக்குத்துக்கு இலக்கானவர் உயிரிழந்திருக்கிறார். மூன்று பேரையும் போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. லண்டன்ல ஏற்கனவே திருட்டுகள், வழிப்பறிகள் இதெல்லாமே அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்ற தகவல்களின் அடிப்படையில உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத ஏராளமான குற்றவியல் சம்பவங்கள் நடைபெற ஒரு இடமாக மாறி வருகிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. யூகேனுடைய பல இடங்கள்ல மர்ம பொருட்கள் கண்டெடுக்கப்படுகிறது. இவை குண்டு சார்ந்த அல்லது வெடிகுண்டு சம்பந்தமான விடயங்களாக இருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தின் அடிப்படையில கண்ட்ரோல் பிளாஸ்டை போலீசார் நிகழ்த்தி வராங்க. உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் யூஸ்டன் ரயில்வே நிலையத்திலேயும் ஒரு மர்ம பொருள் கண்டெடுக்கப்பட்டது. இதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகி இருந்தாங்க. இந்த கண்டெடுக்கப்பட்ட மர்ம பொருளும் கண்ட்ரோல் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வெடிப்பாக மாற்றப்பட்டிருந்தது. இருபத்தி இரண்டாம் தேதி செஸ்டர் நகரத்துல ஒரு பஸ் ஸ்டேஷன்லையும் இதே மாதிரியான பொருள் மீட்கப்பட்டு கண்ட்ரோல் பிளாஸ்ட் செய்யப்பட்டிருந்தது. யூகேனுடைய பல இடங்கள்லையும் இப்படியான மர்ம பொருட்கள் கண்டெடுக்கப்படுறது பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு பின்னால ஏதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்கள் இருக்குமா அப்படின்ற ரீதியில விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகள், சட்ட மாற்றங்கள் இப்படியான விஷயங்களை கலந்துரையாடலாம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.